உற்சக ராசிக்கார அன்பர்களே நீங்க தெய்வத்தின் மேல பச்சா தீரா பற்றா அன்பு கொண்டவங்க பக்தி கொண்டவங்க அதுவும் முருகப்பெருமான நீங்க வணங்காத நட்டு கிடையாது எதுக்காக வணங்குறீங்க என் வாழ்க்கையில நான் நிறைய கஷ்டத்தை பாக்குறேன் சாமி நான் என்ன நினைச்சாலும் அது எனக்கு மட்டும் நடக்க மடிக்கி என் வாழ்க்கையில நான் இரு நாள் வரைக்குமே சிரிச்சு சந்தோஷமா இருந்தது இல்லை சின்ன வயசுல போன சந்தோஷம் எனக்கு பதிமூணு வயசுல நான் சந்தோஷப்பட்டேன் இப்போ பத்து வருஷம் ஆச்சு பதினஞ்சு வருஷம் ஆச்சு இருபது வருஷம் ஆச்சு என் கஷ்டம் தீண்டதா இல்ல என்னால வேலைக்கு போக முடியல என் உடல் நான் ஒத்துக்க மணிக்கு ரொம்ப கஷ்டப்படுறேன் சிரமப்படுறேன் இழப்பு இருக்கு மூச்சு விட கூட சிரமப்பட்டுக்கிட்டு இருக்கேன் கைகால் வழி எல்லாம் எப்பவுமே எனக்கு எழுந்துகிட்டே இருக்கு உடல் நோய் பிரச்சனை எனக்கு அவ்வளவு கஷ்டத்தை கொடுக்குது உன்னை பார்க்க நான் வராத நாட்கள் கிடையாது எப்பவுமே உன்னை பார்க்கணும்னு எனக்கு ஆசை இருக்கு நானும் வந்து பார்த்துட்டு தான் போறேன் ஆனாலும் என் என்னுடைய வாழ்க்கையில எத்தனை கஷ்டங்கள் என் கூட திருவடையாளலா என் மனசுல நிறைய பாரங்கள் இருக்கு சாமி நான் ஒரு சிலவங்களுடைய வாழ்க்கையில கஷ்டப்படுத்திருக்கேன் அவங்களை கஷ்டப்படுத்திட்டே நான் சந்தோஷமா இருக்கலன்னு நினைச்சேன் ஆனா அவங்களை கஷ்டப்படுத்துனது என்னமோ என் வாழ்க்கையில இப்ப வரைக்கும் என் சந்தோஷம்ங்கிறது எனக்கு கிடைக்கல ஒரு சில நேரங்கள நான் நிறைய நேரம் பிறகுல சந்தோஷப்படுத்திருக்கேன் அப்படியாவது என்னுடைய வாழ்க்கையில சந்தோஷம் கிடைக்குன்னு பார்த்தேன் ஆனாலும் என்னுடைய வாழ்க்கையில கஷ்டங்கள் என்பது மட்டும்தான் இருக்கு வேலைக்கு போற இடத்துல என் சக ஊழியர்களாக என் நண்பன் தான் எனக்கு ரொம்ப நெருக்கமா இருந்த காலேஜ் எல்லாம் படிக்கும்போது அவன் என்னதுக்கு துரோகம் பண்ணிட்டான் வேலை செய்யக்கூடிய இடங்கள்ல என்னை ஏமாத்திட்டான் நான் செஞ்ச விஷயங்கள் எல்லாத்தையுமே அவ செஞ்சதா காமிச்சுக்கிட்டான் நான் செஞ்ச நல்ல இருந்தது எல்லாத்தையும் நல்ல பேரை கூட கெடுத்துட்டு அவன் எடுத்துக்கிட்டான் இப்போ என்னால வேலைக்கு கூட சரியா போக முடியல அங்க இருக்கக்கூடிய பார்வைங்கிறது என்ன ஒரு மாதிரி ஏளனமா பாக்குறாங்க எப்படி சொல்றதுனா ஒரு புழுவை பார்க்கற மாதிரி ஒரு அசிங்கத்தை பாக்குற மாதிரி என்ன பாக்குறாங்க எனக்கு அது மனவேதனையா இருக்கு எனக்கு அது துன்பத்தை தான் கொடுக்கு நாளுக்கு நாள் என் துன்பங்கிறது அதிகரிக்குது ஆனா எந்த ஒரு சந்தோஷமோ நல்லதா என்னுடைய வாழ்க்கையில நடக்கல ஏன் தொழில் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல நிறைய பிரச்சனைகள் அதிகரிக்குது தொழில நல்ல லாபம் எடுத்துக்கிட்டு இருந்த எனக்கு போட்டியா வந்த சில நபர்களால இப்ப வரைக்கும் என்னால தொழில லாபத்தை பார்க்க முடியல போட்டிகள்னால நான் இப்போ கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கேன் தொழில என் போட்டிக்கு காரணமே என்னுடைய நண்பன் தான் அவன் வந்த வெனைதான் அவன் செஞ்ச விஷயங்கள் தான் எனக்கு இப்ப வரைக்கும் கஷ்டத்தை கொடுக்குது குடும்பத்துக்குள்ள பிரிவினுங்கிறது அதிகரிக்குது கணவன் மனைவி வாழ்க்கையில சந்தர்ச்சி தருவனோடுதான் வாழ்ந்துகிட்டு இருக்கு இப்படின்னு வர்த்தக ராசிக்காரர்கள் புழம்பிக்கிட்டு இருக்காங்க ஒவ்வொரு நாளும் கஷ்டப்பட்டுக்கிட்டு தான் இருக்காங்க அந்த முருகப்பெருமான்ட்ட ஆனா எந்த ஒரு மாற்றங்களும் ஏற்படல ஆனா உண்மையை சொல்லணும்னா முருகப்பெருமானுடைய பார்வைங்கிறது இப்ப தாங்க உங்க மன திரும்பி இருக்கு இது நாள் வரைக்குமே நீங்க எதெல்லாம் உங்களுடைய வாழ்க்கையில மாறல கஷ்டப்படுற துன்பப்படுற வேதனை படுறேன்னு சொல்லிக்கிட்டு இருந்தீங்களோ அது எல்லாமே இனி காணாமல் போகும் உங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பெரும் கஷ்டங்கள் எல்லாமே இனி நீங்க போகுது நீங்க எதிர்பார்த்த ஒரு வாழ்க்கை உங்களுக்காக இனி வரக்கூடிய காலங்கள்ல அமைய போகுது இதற்கு முன்பு உங்களுக்கு யாருமே உதவி செய்யலன்ற வருத்தம் இருந்துச்சு உங்களுக்காக யாருமே இல்லை என்ற கவலைகள் இருந்துச்சு உங்களை விட்டு எல்லாரும் தள்ளி போறாங்க உங்களை பக்கத்துலேயே சேர்க்க மாட்டாங்கன்ற ஒரு மன வேதனையில தான் நீங்க இருந்தீங்க அப்படிப்பட்ட விஷயங்கள் கூட இனி வரக்கூடிய காலங்கள்ல நீங்கும் இந்த வர்ஷகராசினுடைய வாழ்க்கையில இந்த வர்த்தகராசினுடைய வாழ்க்கை எந்த அளவுக்கு தலையிலத்தை மாத்தி நன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்கின்றத பத்தி தலை தெளிவாக பார்ப்போம் அதற்கு முன் நம்முடைய சென்னுக்கு நீங்கள் ஒரு புதிய பார்வையில் இருப்பினும் இது வரைக்கும் நம்ம சென்னையில் சசரி பண்ணாமல் பார்க்கறன்ற போதும் சென்ன மறக்காமல் சசரிட பண்ணிக்கோங்க பக்கத்தில் இருக்கக்கூடிய வெள்ளாய்க்கானே கிளிக் பண்ணிக்கோங்க அப்போதான் நம்ம போடக்கூடிய அனைத்து தகவல்களும் உங்கள் நோட்டிஃபிகேஷனாக வந்து இருக்கும் முடிஞ்ச அளவுக்கு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க ஏன்னா அப்போதான் நம்ம சொல்லக்கூடிய விஷயங்கள் அனைத்தும் உங்களுக்கு நிலத்தில் புரியும் சரி வர்ஷக ராசிக்கார அன்பர்களே உங்களுடைய வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய முதலாவது மாற்றம் நே இதுதாங்க சின்ன வயசுல இருந்தே சந்தோஷப்படாத உங்களுடைய வாழ்க்கையில இனி உங்களுடைய குடும்பத்தாளர்களால சந்தோஷம் என்பது கிடைக்கும் இதற்கு முன்பெல்லாம் உங்களுடைய குடும்பத்தார்கள் ஏதாவது தேவையில்லாத விஷயங்களை பேசி உங்களுடைய மனசை காயப்படுத்துவது தேவையில்லாத வார்த்தைகளை பேசி உங்களுடைய வாழ்க்கையில பெரும் துன்பத்தை கொடுப்பதுன்னு தான் செஞ்சிருக்காங்க யாருமே உங்களுக்காக எந்த ஒரு நல்லதையுமே நடக்கவும் விடல நடக்க மாறி வந்தாலும் அதை தடுத்து நிற்பதற்குன்னு சில நபர்கள் இருந்துகிட்டே இருந்தாங்க உங்களுடைய வாழ்க்கையில இப்ப வரைக்கும் இந்த வர்ச்சகராசிக்காரர்கள் மன நிம்மதியை இழந்துட்டு மன நிம்மதி இல்லாத புலச்சிட்டு வாழ்க்கையதான் வாழ்ந்தீங்க அப்படிப்பட்ட விஷயங்கள்ல இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களுக்கு தீர்வுகள் கிடைக்கும் நீங்க எடுக்கக்கூடிய முடிவுகள் இது நாள் வரைக்குமே உங்களுக்கு உறுதுணையாக உங்க கூட நிற்பதற்குமே யாருமே இல்லைங்க நீங்க என்ன முடிவு எடுத்தாலும் தெரியுங்க அதுல ஒரு சில நபர்கள் குத்தம் கண்டிப்பது கண்டுபிடிப்பது விதண்டாவாதங்கள் பேசுவது ஒரு சில விஷயங்கள் எல்லாம் இவர்கள் செய்யும் போது நீ ஏன் செய்யற நீ எல்லாம் செய்யக்கூடாது அப்படின்ற மாதிரி இவர்களை தடுப்பதற்காகவே சில நபர்கள் இருந்தாங்க இன்றைய நாள் வரைக்குமே இப்படிதான் இருக்குது ஆனா அதற்கான தீர்வுகள் என்பது இனி வரக்கூடிய காலங்களில கிடைக்கும் நீங்க எடுக்கக்கூடிய முயற்சிகள்ல உங்களுக்கு உறுதுணையாக சில நபர்கள் இருப்பாங்க அதுவும் இந்த வர்ச்சகராசிக்காரருடைய மனசுல இருக்கக்கூடிய கவலைகள் எல்லாத்தையுமே புரிஞ்சுக்கிட்டு இவர்களுக்கு உதவி செய்யன்னு ஒவ்வொருத்தருமே இனி வர ஆரம்பிப்பாங்க அன்புக்காக இயங்கிக்கிட்டு இருந்த வர்ச்சகராசினுடைய வாழ்க்கையில அன்புகள் என்பது கிடைக்கும் உங்களுடைய குடும்பத்தார்கள் உங்களுக்கு பாசமே காமிக்க மாட்டுறாங்க இப்ப பாரு என்கிட்ட கோவமே படுறாங்கன்னு நீங்க இவ்வளவு நாட்கள் வருத்தப்பட்டிருக்கீங்களா அப்படிப்பட்ட வருத்தங்கள் இனி காணாமல் போகும் இனி வர்ச்சகராசினுடைய பேச்சுகளை கேட்டு எல்லாருத்துலுமே எல்லா விதத்திலுமே முன்னேற்றத்தை பார்ப்பாங்க வர்ச்சகராசினுடைய அன்பை பார்த்து எல்லாருமே ஆச்சரியப்படுவாங்க ஏன்னா இது நாள் வரைக்குமே இவருடைய வாழ்க்கையில போய் நடக்கல நடக்காத ஒரு விஷயம் நடக்க ஆரம்பிக்குதுன்னா எல்லோருக்குமே மனசுல சந்தோஷங்கள் நிறைஞ்சிருக்குங்க அப்படிப்பட்ட ஒரு நிலைமை வர்ச்சகராசிக்காரர்களுக்கு உண்டாகும் அந்த முருகப்பெருமானுடைய ஆசீர்வாதம் என்பது உங்களுக்கு பூர்ணமாக கிடைக்கும் நீங்க இனி வீட்டுல குடும்பத்தால என்ன பிரச்சனைகள் இருந்தாலும் தெரியும் சண்டை சுத்திர இருந்தாலும் சரி அது அனைத்திற்குமான தீர்வுகள் உங்களுடைய வீட்டுல உண்டாகும் யார்கிட்ட உதவி அப்படின்றது நீங்க கேட்க வேண்டியெல்லாம் அவசியமே இல்லைங்க யாராக இருந்தாலும் சரி இந்த வர்ஷக ராசிக்காரர்களுக்கு உதவி செய்ய ஓடி வருவாங்க உங்களை இதற்கு முன்பு சில நபர்கள் அசிங்கப்படுத்திருக்காங்க முக்கியமா சில இடங்களுக்கு எல்லாம் நீங்க செல்லும் போது அங்க உங்களை வார்த்தைகளால பேர் சொல்லி இந்த மாதிரி செஞ்சு ரொம்பவே மட்டப்படுத்தி பேசியிருக்காங்க ரொம்பவே அவமானமும் படுத்திருக்காங்க ஏன்னா இது தப்பே பண்ணல ஆனாலும் நான் இப்படி இவங்க முன்னாடி அசிங்கப்பட்டு நிக்கிறேன் என்ற மாதிரி ஒரு சில வருத்தங்கள் என்பது இருந்துச்சு இந்த விரட்சகராசிக்காரர்களுக்கு இனி வறட்ச கோழி காலங்கள்ல விரட்சகராசியினுடைய வாழ்க்கை இருக்கக்கூடிய இது போன்ற பெரிய அளவிலான கஷ்டங்களும் காணாமல் போய் இவள் நாள் இருந்த துன்பங்களும் இங்கே நல்லது நடக்கும் நீங்க எடுக்கக்கூடிய முடிவுகள் நாள் வரைக்குமே உங்களுக்கு உறுதுணையாக யாருமே இருக்க மாட்டாங்க முக்கியமா உங்க கூட இருக்கேன் இருக்கேன்னு சொல்லிட்டு கடைசில கால்வாரி விட்டுருவாங்கன்னு சொல்லுவாங்க கேள்விப்பட்டிருக்கீங்களா அது போலதான் இருந்துச்சு ஆனா இனி அப்படிப்பட்ட விஷயங்கள் உங்களுடைய வாழ்க்கையில தீர ஆரம்பிக்கும் ஒற்றகராசியுடைய அன்புக்கு இயங்கக்கூடிய இடங்களில் அன்புகள் என்பது கிடைக்கும் நீங்க எடுக்கக்கூடிய முடிவுகள் உங்களுடைய வாழ்க்கையில மட்டும் இல்லைங்க உங்களை இருக்கக்கூடிய ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையுமே மிகப்பெரிய மாற்றத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்கும் உங்களுடைய குடும்பத்துல உங்களுடைய பேச்சுகள் என்பது இது நாள் வரைக்கும் ஈடுபட்டிருக்காது நீங்க என்ன சொன்னாலும் சரி நீ ஏன் சொல்ற நீ எல்லாம் சொல்லக்கூடாது அப்படின்ற மாதிரிதான் சொல்லிருப்பாங்க ஆனா இனி நீங்க எந்த ஒரு விஷயத்த சொன்னாலும் சரிங்க உங்களை மதிப்பதோடு உங்களுடைய குடும்பத்தார்கள் நீங்க சொல்லக்கூடிய விஷயத்த கேட்டு நடந்திருப்பாங்க இப்போ இந்த வர்ச்சகராசினுடைய வாழ்க்கையில இனி இப்படிப்பட்ட விஷயங்கள் என்பது யதார்த்தமாவே நடக்க ஆரம்பிக்கும் இதற்கு முன்பு எல்லாம் வாழ்க்கையில பிள்ளைகள் எம்பவர்கள் ஒரு விதான் எப்படி சொல்றதுன்னா தப்பான பழக்கங்களையும் தப்பான விஷயங்களையுமே சூழ்ந்திருந்தாங்க இருந்தாங்க உங்களுடைய பிள்ளைகள் ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல வர்ச்சகராசிக்காரர்களுடைய பிள்ளைகள் அறிவிலையும் சரி மனதிலையும் சரி பெரும் ஒரு நபராகும் அறிவில மிகப்பெரிய முன்னேற்றத்தில் நபராகவும் இருப்பார்கள் படிப்புல கவனத்தை செலுத்த ஆரம்பிப்பாங்க அவங்களுடைய பிள்ளைகள் ஆனா நீங்க உங்களுடைய பிள்ளைகளுக்கான நேரத்தை கொடுக்கணும் இதற்கு முன்பு வரைக்குமே இந்த ராசிக்காரர்கள் பிள்ளைங்களுக்கு நேரம் கொடுக்கணும் கொடுக்கணும் அப்படின்னு பார்ப்பாங்க ஆனா கடைசி வரைக்கும் நேரத்தை கொடுக்க முடியாமலே போயிடும் ஏதாச்சும் ஒரு சில தடங்கல்கள் ஏற்பட்டும் ஏதாச்சும் ஒண்ணு செய்யும் போது யாராவது ஒருத்தவங்க குறுக்க வந்து இவங்களை செய்ய விடாம தடுப்பது இப்படிப்பட்ட விஷயங்கள் அதிகமாவே நடந்துட்டு இருந்துச்சு இதனால இவர்கள் எந்த ஒரு விஷயத்தையுமே முடிவு கூட சரியா எடுக்க முடியாம போச்சு அப்படிப்பட்ட விஷயங்கள்ல கூட இனி வரக்கூடிய காலங்கள்ல தீர்வுகள் கிடைக்கும் எடுக்கக்கூடிய முடிவுகள்ல மிகப்பெரிய மாற்றங்கள் என்பது ஏற்படும் அதுவும் உங்களுடைய வீட்டுல தாங்க நல்லது நடக்க ஆரம்பிக்கும் உங்க வீட்டுல எல்லாருமே சொல் பேச்சுக்களை கேட்க ஆரம்பிப்பாங்க பிள்ளைகள் நல்ல மாற்றத்தை பார்ப்பாங்க திருமணமே அகமடிக்க சாமி வயசு மட்டும்தான் இருக்குது வயசை தவிர்த்துட்டு வாழ்க்கையில எதுவுமே நல்லது நடக்கல அப்படின்னு நீங்க நினைச்சு வருத்தப்பட்டிருப்பீங்க இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய முக்கியமான பிரச்சனைகள் என்பது காணாமல் போகும்